வர வர நாட்டில் நீதி நியாயம் இதெல்லாம் இருக்கான்னு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது. ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. டெல்லியில் இருக்கிற நாய்களெல்லாம் பிடிச்சிட்டு போய் ஷெல்டரில் அடைச்சி வைக்கணுமா. இந்தியன் ஜுடிஷியரி சிஸ்டத்தை பார்த்து உலக நாடுகள்லாம் ஆச்சரியப்பட்டு போய் கிடக்கு. அப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு அது. அந்த தீர்ப்போட சிறப்பம்சம் என்னன்னு பார்ப்போம். சமீப காலமாக மீடியாவில் மூணு பிரச்சனை தான் அதிகமாக பேசப்படுது. ஒன்று சினிமாக்காரன் பிரச்சனை, இன்னொன்று அரசியல்வாதி பிரச்சனை, மூணாவதா நாய்களோட தொல்லை அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி ஏகப்பட்ட நியூஸ். இவ்வளோ பேர் நாய் கடிச்சிருச்சு, இவ்வளோ பேர் ரேபிஸ் நோயால இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நிறைய நியூஸ் இப்போல்லாம் வருது. அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ டெல்லி இருக்குது. டெல்லியில் கிட்டத்தட்ட 4 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் நாய்கள் இருக்கலாம்னு சொல்லி ஒரு சர்வே சொல்லுது. இதனால தெருவில் போகிறவங்க வரவங்க பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகளை நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் நடக்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு கொந்தளிச்சிட்டார். எல்லா நாய்களும் பிடிச்சி அடிச்சு வைங்கடா, இதுதான்டா என்னோட தீர்ப்பு, அதுவும் இந்த தீர்ப்பை நீங்கள் 2 மாசத்துல நடத்தி முடிக்கண்டா அப்படின்னு சொல்லி செம்மையாக ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டு போயிட்டார். இந்த தீர்ப்பை எக்ஸிக்யூட் பண்ணுறது ஈஸி கிடையாது. நிறைய பிரச்சனைகள் இதில் இருக்குது. அதில் மிக முக்கியமான பிரச்சனை ஒன்று இடம், இன்னொன்று செலவு. இப்படி எல்லா நாய்களும் பிடிச்சி அடைச்சி வைக்கணும்னா அதுக்கு ஒரு பெரிய இடம் வேணும். டெல்லியில் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ பார்லிமெண்ட்டில் கொண்டு போய் டாக்ஸை அடைச்சி வைக்கலாம் நம்ம பிளான் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே ஏற்கனவே எம்பிஸ் இருக்காங்க. ஸோ வெளியில் எங்கேயாச்சும் அடைச்சி வைக்கணும்னா அவ்வளோ பெரிய இடம் டெல்லியில் எங்கேயுமே இல்லை. ரெண்டாவது பிரச்சனை அந்த காசு. அதாவது இந்த திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபா செலவாகும்னு சொல்கிறாங்க. டெல்லி முனிசிபாலிட்டி கார்பரேஷனோட இந்த வருஷத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 17,000 கோடி தான். அதாவது இந்த திட்டத்துக்கு 10,000 கோடி, பட்ஜெட் 17,000 கோடி. ஸோ இவ்வளோ பெரிய தொகையை இந்த திட்டத்துக்காக, அந்த நாய்கள் பிடிக்கும் திட்டத்துக்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்படி நாய்களை பிடிச்சிட்டு போய் ஷெல்டரில் அடைச்சி வைக்கக்கூடிய இந்த தீர்ப்பை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான ப்ராக்டிக்கல் பாசிபிலிட்டி இல்லாததுனால நடைமுறையில் என்ன நடக்கும்? மாஸ் கல்லின்னு சொல்லப்படுற பெரும்பான்மையான நாய்களை கொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். மறைமுகமாக இந்த தீர்ப்பு சொல்கிறது என்ன? அப்போ நாய்கள்லாம் புடிச்சு போய் கொன்னுடுங்க, அதானே? நாய்களால் மக்கள் பாதிக்கப்படுறாங்கிற காரணத்துக்காக நாயெல்லாம் புடிச்சிட்டு போய் கொன்னுடலான்ற மாதிரி ஒரு சட்டம் வந்தால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு சொல்லி நிறைய குடிகாரங்க ஜெர்க்கில் இருக்காங்க. குடிக்கிறதுனால நிறைய கிரைம் நடக்குது. அதனால நாளைக்கு ஒரு தீர்ப்பு வரலாம், குடிக்கிறதுனால நிறைய கிரைம் நடக்குது, அதனால எல்லா குடிகாரங்களையும் கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வராததுக்கு எந்த நிச்சயமும் கிடையாது. ஏன்னா இப்போ ஜட்ஜ்மெண்ட்லாம் அந்த ரேஞ்சில் தான் வருது. இப்போ இந்த பிரச்சனைக்காக நிறைய பெட் லவர்ஸ் வந்து போராடுறாங்க. வேற எந்த ஒரு விலங்கினத்தையும் விட நாய்கள் தான் மனுஷனால ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு விலங்கு. நிறைய பேர் வீட்டில் தங்களோட இன்னொரு குழந்தையா பார்க்குற அளவுக்கு நாய் மேலே பாசம் காட்டி வளர்க்கக்கூடிய மனுஷங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நாய்களை பைரவான்னு சொல்லி கடவுளாக கும்பிடக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸும் இந்தியாவில் இருக்குது. அதனால நிறைய பேர் இந்த தீர்ப்பை எதிர்க்கிறாங்க. ABC rules 2023 இந்தியாவில் ஒரு நடைமுறை இருக்குது. அதாவது அனிமல் பர்த் கண்ட்ரோல் ரூல்ஸ். அதில் சொல்கிற முக்கியமான விஷயம் CNVR, catch, neuter, vaccinate and return. அதாவது முதல்ல நாய்களை பிடிக்கணும், அப்புறமா அது இனப்பெருக்கம் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சர்ஜரி பண்ணணும். அதான் கேட்ச் அண்ட் நியூட்டர். மனுஷங்களுக்கு எப்படி குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் இருக்கோ அது மாதிரி நாய்களுக்கு பண்ணக்கூடிய ஆப்ரேஷன் தான் இந்த நியூட்டர் ஆப்ரேஷன். அதான் கேட்ச் அண்ட் நியூட்டர். அப்புறம் வேக்சினேஷன் இன்ஜெக்ஷன் போடணும். அதாவது இந்த நாய் யாரையாச்சும் போய் கடிச்சா அவங்களுக்கு ரேபிஸ் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்காக போடுற வேக்சினேஷன் இன்ஜெக்ஷன் அது. ஸோ கேட்ச், நியூட்டர், வேக்சினேஷன் ஆச்சா. இப்போ நாலாவது ரிட்டர்ன். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது இப்படி நாய்களை போய் பிடிக்கிறாங்க இல்லையா, அப்படி பிடிச்சிட்டு போய் நியூட்டர் வேக்சினேஷன் பண்ண பிறகு அந்த நாய்களை எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தாங்களோ அங்கேயே கொண்டு போய் விடணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்லேருந்து பிடிச்சிட்டு வந்த நாய்களை வேக்சினேஷன் பண்ணது பிறகு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டில் தான் விடணும், செகண்ட் ஸ்ட்ரீட்டில் போய் விடக்கூடாது. ஏன்னா எல்லா விலங்குகளையும் போல நாய்களும் தங்களுக்குள்ள ஒரு எல்லையை நிர்ணயம் பண்ணி வாழும். அப்படி தான் வளர்ந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அதுங்களால் அட்ஜஸ்ட் பண்ணி, அதாவது அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அடாப்ட் பண்ண முடியாமல் ஒரு மாதிரி ஒரு அக்ரஷன் மோடுக்கு போகும். நாய்கள் கடிக்க வர்றதுக்கான முக்கிய காரணங்களே இதுவும் ஒன்று. ஒருவேளை காசு இடம்லாம் கிடச்சி கவர்மெண்ட் வந்து நாய்களை அடைக்கிறதுக்கு ஒரு இடத்த பிடிச்சாலுமே நாய்களை அப்படி கொண்டு போய் அடைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான முக்கிய காரணமும் அதுதான். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அக்ரஷன் மோடு போகும்னு சொன்னேன் இல்லையா, அப்படி அக்ரஷன் மோடு போகும்போது நாய்கள் ஒரு மனுஷனையோ இல்லை சக நாயையோ கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்படி ஒன்று இன்னொன்று அட்டாக் பண்ணி கடிக்கும் போது அதுங்க செத்து போகிறதுக்கான சான்சஸும் ஜாஸ்தி. இப்படி இந்த ஷெல்டர் ஐடியாவை எதிர்க்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இந்த கேட்ச், நியூட்டர், வேக்சினேட், ரிட்டர்ன், அதாவது இந்த CNVR திட்டத்தை அமல்படுத்துறதுக்காக எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பணம் தருது. ஆனால் அந்த பணம்லாம் எங்கே போகுதுன்னு யாருக்குமே தெரியலிங்க. நியாயமாக கோர்ட் என்ன சொல்லியிருக்கணும், உடனடியாக எல்லா நாய்களுக்கும் நியூட்டர் அண்ட் வேக்சினேஷன் பண்ணணும். அது டெல்லி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஆல் ஓவர் இந்தியாவாக இருந்தாலும் சரி, இது எல்லா கவர்மெண்ட்டும் வந்து உடனடியாக இதை நிறைவேற்றணும் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு எல்லா நாயும் பிடிச்சிட்டு போய் அடைச்சி வைங்கடான்னு சொல்கிறது எந்த வகையான நியாயம்னு எனக்கு தெரியலைங்க. இதில் என்னப்பா தப்பு இருக்குது அப்படின்னு உங்களை சில பேருக்கு தோணலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ரோட்டில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது, அதை தடுக்கிறதுக்காக கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கோர்ட் என்ன சொல்லணும், டிராஃபிக் ரூல்ஸை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும், இதை போலீஸ் மானிட்டர் பண்ணணும், ஹெல்மெட் போடுறது கட்டாயமாக்கணும், இதை தானே கோர்ட் சொல்லணும். ஆனால் நிறைய விபத்துகள் நடக்குது, அதனால் ரோட்டில் ஒரு பைக்கெல்லாம் புடிச்சிட்டு போய் கொடோனில் அடைச்சி வைங்கன்னு சொன்னால் அவரே காமெடியாக இருக்கிறது அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு. ரோட்டில் நாய்கள் அதிகமாச்சுன்னா ஏன் CNVR follow பண்ணலை, அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் போடணும். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் பிடிச்சி போய் அடைச்சி வைங்கன்னு சொல்கிறது எந்த வகையில் கரெக்டுன்னு எனக்கு தெரியல. இதே டெல்லியில் சமீபத்தில் ஒரு பாலிசி கொண்டு வந்தாங்க, அது ஓல்டு வெஹிக்கிள் ஸ்கிராப்பேஜ் பாலிசி. அதாவது உங்களோட வண்டியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி 15 வருஷம் ஆயிருந்தால் அதை இனிமேல் ஓட்டக்கூடாது, அதை நீங்கள் ஸ்கிராப்பில் கொடுத்துடணும். அதை மீறி நீங்கள் ரோட்டில் ஓட்டினா போலீஸ் அந்த வண்டியை சீஸ் பண்ணிடும். சரி, இந்த ரூல் எதுக்கு தெரியுமா?
டெல்லியில் பொல்யூஷன் அதிகமாகிடுச்சான், அதை சரி பண்ணுறதுக்கான ரூலாக இது. சரிங்க, என் வண்டியை நான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன், அதில் பொல்யூஷன் வர அளவுக்கு எந்த புகையுமே இல்லைன்னு வச்சுக்குவோம். இல்லைனா 10 வருஷமாக நான் வெளியூரில் இருந்தேன், இப்போ தான் ஒரு 5 வருஷமாக நான் அந்த வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கேன், it is like a brand new vehicle தான், பட் ரிஜிஸ்டர் ஆகி 15 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னாலோ அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. வண்டி 15 வருஷம் ஆச்சா தூக்கி வீசு, அவ்வளோதான். சரி, பொல்யூஷன் தான் பிரச்சனைனா என்ன பண்ணணும்? 15 வருஷத்துக்கு மேலே இருக்க வண்டிங்க எல்லாமே மேண்டேட்ரியாக பொல்யூஷன் செக் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் கொண்டு வந்திருக்கலாம். எந்த வண்டியில் பொல்யூஷன் அதிகமாக இருக்கோ அந்த வண்டி கண்டிப்பாக டெஸ்ட்டில் ஃபெயில் ஆகும், அந்த வண்டியை ஸ்கிராப் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா அது நியாயம். இதில் கூத்து என்னென்னா, நல்ல கண்டிஷனில் இருக்கிற பென்ஸு BMW car ஓனருங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட கார் ஒரு வேளை 15 வருஷத்துக்கு மேலே இருந்தாலும் நல்ல கண்டிஷனில் இருந்தால் அவங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு, நம்ம கார் நல்லா இருந்தாலும் நம்ம காரை பிடிச்சிட்டு போக தான் போகிறாங்க, அதனால் இதை வித்துடலான்னு சொல்லி ரொம்ப காஸ்ட்லியான கார்லாம் அடிமாட்டு விலைக்கு விற்றாங்க. இந்த பாலிசி என்ஃபோர்ஸ் பண்ணுறங்கிற பேரில் போலீஸ் நிறையா வண்டிகளை பிடிச்சாங்க. ஆனால் பொதுமக்கள் கோவப்பட்டு பெரும் பிரச்சனையை கலப்ப அந்த பாலிசி அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டாங்க. இப்போது 15 வருஷத்துக்கு மேலே இருக்க வண்டிகளை பிடிக்கிறது எதுவும் கிடையாது, யார் வேணால் வண்டி ஓட்டலாம். இதுக்கு பருத்தி மூட்டை கொடவுன்லேயே இருந்திருக்கலாம். டெல்லியில் கொண்டு வர ரூல்ஸோட லட்சணம்லாம் எவ்வளோதான். நான் ஸ்டேட் கவர்மெண்ட்டை சொன்னேங்க, நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் நினச்சிக்க போகிறீங்க. கவர்மெண்ட்டே இந்த லட்சணம்னா அதுக்கேற்ற மாதிரி நிறைய மக்களும் இருக்காங்க. நம்ம நாட்டில் புத்திசாலிங்களோட கூட்டம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் இந்த தீர்ப்பை எதுக்குறவங்கள அட்டாக் பண்ணுறதுக்குன்னு ஒரு கும்பல் வருது இப்போ. அதாவது உங்களுக்கு நாய்கள் மேலே அக்கறை இருந்தால் நீங்கள் எடுத்துக்கொண்டு வளர்க்கலாமே, எதுக்கு சும்மா சவுண்டு விட்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஆன்லைன் அட்டாக்ஸ் நடக்குது. அதாவது ரோட்டில் குண்டும் குழியும் அதிகமாக இருக்குது, அதனால் நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, இதை கவர்மெண்ட் சரி பண்ணணும்னு சொன்னால் அதெல்லாம் கவர்மெண்ட்டை பண்ண சொல்லாத, நீ தானே தனிக்கு வண்டி ஓட்டுற, நீ தான் ரோடு மிஷின் வாங்கி ரோடு போட்டுக்கணும், கவர்மெண்ட்லாம் அதெல்லாம் பண்ண சொல்லாத, இதனால எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பாதிப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்கு. அதே மாதிரி நாயெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டு நியூட்ரல் வேக்சினேட் பண்ணுங்க, அது கவர்மெண்ட்டோட பொறுப்பு, அது கவர்மெண்ட் தான் செய்யணும்னு சொன்னால் உனக்கு அக்கறை இருந்தால் நீ நாயை நீ பிடிச்சிட்டு போன்னு சொல்கிறது இருக்கிறதுலே 1ஆம் நம்பர் முட்டாள்தனம். சமீபத்தில் ஜார்ஜியா போயிருந்தோம், அங்கேயும் இந்த மாதிரி நிறைய டாக்ஸ் இருந்துச்சு. எல்லா டாக்ஸ்க்கும் வேக்சினேட் பண்ணி காதில் டேக் மாட்டியிருந்தாங்க. ஜார்ஜியான்னு இல்லை, பெரும்பான்மையான வெளிநாடுகளில் இதுதான் நடக்குது. அந்த நாடுகள்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன் இந்தியாவில் மட்டும் இந்த பிரச்சனை நடக்குது? நாய்க்கு செலவு பண்ண வேண்டிய காசுலையும் ஊழல் பண்ணால் இதுதான் நடக்கும். நம்ம நாட்டில் நிறைய இடங்கள்ல நாய்ங்க தான் செக்யூரிட்டி. பல இடங்களில் திருட்டு பயம் குறைவாக இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் நாய்களும் தான். ஏன்னா யாராவது வெளியாள் உள்ளே வந்தானாலே கொலைச்சி காட்டி கொடுத்துருங்கனாலேயே நாய்கள் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல திருடங்க போக மாட்டான்னு சொல்லி கூட ஒரு நியூஸ் சொல்லுது. ராத்திரியில் யாராவது தெருவுக்குள்ளே நுழைஞ்சா குலைச்சி நம்மளை அலர்ட் பண்ணுறது நாய்ங்க தான். பெரும்பான்மையான நாய்கள் ஒரு மனுஷனோட முகத்தை ஐடென்டிஃபை பண்ணுறது கிடையாது, மனுஷனோட வாசத்தை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணுது. நீங்கள் அந்த தெருவில் இருக்கிறவராக இருந்தாலும் ராத்திரியில் நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா அடையாளம் தெரியாமல் கண்டிப்பாக அந்த நாய்கள் குலைக்க தான் செய்யும். உங்களோட வாசத்தை மோப்பம் பிடிச்ச பிறகு தான் அட இவன் நம்ம ஆளுப்பா அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்டு போயிடும். இது தெரியாமல் அது நம்மளை பார்த்து குலைக்கிறத பார்த்துட்டு அது நம்மளை எதோ கடிக்க வருது நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதை அடிக்க போக அது பயத்தில் தன்னை தற்காத்து கொள்றதுக்காக அது கடிக்க வருது. இதுதான் பெரும்பான்மையான இடங்களில் நடக்கிற விஷயம். இந்தியாவில் நிறைய பேர் நாய்களை கவனமாக பார்த்துக்கிட்டு அதுங்களை சோறு வைக்கிறது, பிஸ்கட் போடுறது இருந்தாலும் பெரும்பான்மையான மக்களால் இன்றைக்கும் டாக்ஸை ஃப்ரெண்ட்லியாக பார்க்குற மென்டாலிட்டி இல்லை. இந்தியா ஒரு டாக் ஃப்ரெண்ட்லி நேஷன் கிடையாது, அதுதான் உண்மை. அதே நேரத்தில் பல இடங்களில் சம்பளம் வாங்காத செக்யூரிட்டியாக வேலை பார்க்குற நாய்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இப்படி ஒரு ஆர்டர் வந்திருக்குன்னு தெரிஞ்சிருந்தா ஒரு சீனியர் வக்கீலை பிடிச்சி கோர்ட்டில் அப்பீலுக்கு கேஸ் போடுற அளவுக்குலாம் அதுங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க. அதுக்கு வெறும் 5 அறிவு தான். ஆனால் ஒரு அறிவு எக்ஸ்ட்ரா வச்சுருக்க மனுஷனுக்கு ஏன் அறிவே இருக்க மாட்டேங்குன்னு தான் புரியல. பாரிஸில் இந்த மாதிரி நாய்களெல்லாம் ஒழிக்கிறேன்னு சொல்லி எல்லா நாயும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால் எலிகள் இனப்பெருக்கம் ஆகி பாரிஸ் ஃபுல்லாக எலிங்க தான். இந்த எலிங்கனால பிளேக் மாதிரி டெட்லி டிசீஸும் பரவ ஆரம்பிச்சுது. ஸோ நீங்கள் ஒரு இனத்தை இயற்கையாக வாழ விடாமல் அழிச்சா இயற்கை உங்களை கண்டிப்பாக வாழ விடாது, கண்டிப்பாக அழிச்சே தீரும். எல்லாருமே தெருநாய்கள் தான் கடிக்குதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனால் நாய்க்கடின்னு பதிவாகிற தகவல்களில் அது தெருநாயா வீட்டு நாயான்னு சொல்லி எந்த விதமான தகவலும் கிளாஸிஃபை பண்ணப்படுறதில்ல. ஏன்னா வீட்டு நாய்களும் கடிக்கிற இன்சிடென்ட்ஸ் நிறைய நடக்குது. சும்மா இருக்கிற நாயை சீண்டி விட்டால் அது ரோட்டில் வளர்ந்தாலும் வீட்டில் வளர்ந்தாலும் கண்டிப்பாக கடிக்கத்தான் செய்யும். இன்றைக்கி உங்களை கடிச்சே தீரணும்னு எந்த ஒரு நாயும் ரோட்டில் திரியறது கிடையாது. நாம் நாய்க்கு செய்கிற கொடுமையெல்லாம் கணக்கெடுத்தா நியாயமாக பார்த்தா மனுஷங்களை தான் கூண்டுக்குள்ளே அடைக்கணும். அதை விட்டுட்டு நாய்களை அழிக்கிறதுங்கிறது இந்த பிரச்சனைக்கு தீர்வாகாது. இப்போதைக்கு இந்த பிரச்சனை நடைமுறைக்கு வராது. நிறைய எதிர்ப்புகள் வந்ததுனால சுப்ரீம் கோர்ட் இந்த விஷயத்தை திரும்பவும் விசாரிக்குது. இந்த பிரச்சனையினால் இன்னைக்கு டெல்லி சீஃப் மினிஸ்டரையே ஒருத்தன் பலான்னு அரைஞ்ச சம்பவம் நடந்திருக்கு. அவன் ஒரு டாக் லவர், இந்த டாக்ஸ் எல்லாம் அழிக்க போகிறதா வர நியூஸை பார்த்துட்டு கோவமாகி இதை நீங்கள் தானே இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு அந்த டெல்லி சீஃப் மினிஸ்டர் போய் அடிச்சிருக்கான். நாயும் ஒரு ஜீவன் தான்னு அதுக்காக கோவப்பட்ட அந்த ஆள் மேலே மரியாதை வந்தாலும் வயலன்ஸ் எதுக்குமே தீர்வாகாது. அவர் அடித்தது கண்டிப்பாக தப்பு. அதே நேரத்தில் மக்கள் இங்கே நடக்கிற அநியாயங்களை பொறுத்து போக முடியாமல் புரட்சி மனப்பான்மைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க, சட்டத்தை கையில் எடுக்கிறாங்கிறது தான் இந்த விஷயம் நமக்கு சொல்லுது. இது கண்டிப்பாக நம்ம நாட்டோட எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் இனிமேல் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கணும்னா கவர்மெண்ட்டு, கோர்ட்டு, போலீஸ் இவங்கெல்லாம் நியாயமாக நடந்தாலே போதும், மக்கள் அமைதியாக தான் இருப்பாங்க. நாய்களை அழிக்கணுங்கிற சுப்ரீம் கோர்ட் தீர்வு பற்றி உங்கள் கருத்து என்ன? இது சரியா தப்பாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.